அமெரிக்காவில் வாழும் இந்தியர்களை அமெரிக்க அரசு அவர்களை கைவிலங்கு போட்டு துன்பப்படுத்தி அவர்களை அமெரிக்க அரசு இந்தியாவிற்கு அனுப்பி வைத்துள்ளனர். இதனை மத்திய ஒன்றிய மோடி அரசு கண்டுகொள்ளாமல் இருப்பதை கண்டித்தும், வெளிநாடுகளில் வேலை செய்பவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய கோரியும் பாலக்கரையில் விருதாசலம் சட்டமன்ற உறுப்பினர் ராதாகிருஷ்ணன் தலைமையில் காங்கிரஸ் கட்சியினர் மத்திய அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் செய்தனர்.
கைவிலங்கு, கைவிலங்கு! குற்றவாளியா, குற்றவாளியா? குற்றவாளியா, குற்றவாளியா? அமெரிக்கா கேட்கலையா, கேட்கலையா? அமெரிக்கா வாழும் இந்திய மக்களின் அழுகுரல் கேட்கலையா? கேட்கலையா, கேட்கலையா? கேட்கலையா, கேட்கலையா? கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். ஒன்றிய அரசை அமெரிக்கா வாழும் இந்தியர்களை வெளியேறுவதை தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. கண்டிக்கின்றோம். அமெரிக்கா வாழும் இந்தியர்களை பழி வாங்காதே, பழி வாங்காதே. நியாயப்படுத்தாதே, நியாயப்படுத்தாதே, நியாயப்படுத்தாதே.